தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஒரு சில மாதங்கள் தெய்வ வழிபாட்டிற்கான மாதங்களாகவும், சில மாதங்கள் முன்னோர்களின் கடமைகளை செய்வதற்கான மாதங்களாகவும் சாஸ்திரங்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்றது. அந்தந்த மாதத்திற்கான வழிபாட்டினை முறைப்படி செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கர்ம வினைகள் நீங்கி நோய் நொடி இன்றி வளமான வாழ்க்கை வாழலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தேவர்களுக்கும் ஒவ்வொரு மாதங்களில் ஒவ்வொரு காலங்கள் வழிபாட்டு காலங்களாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. தேவர்களின் காலை வழிபாட்டிற்கான காலமாக மார்கழி மாதத்தையும், மாலை வழிபாட்டிற்கான காலமாக ஆனி மாதத்தையும் மட்டுமே நம்முடைய வழிபாட்டிற்குரிய காலங்களாக எடுத்துக்கொள்கின்றோம். அந்த வகையில் மாலை வழிபாட்டு காலமான இந்த ஆனி மாதத்தில் உள்ள ஆனி உத்திரம் குறித்த தகவலைத்தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய தினம் சிவபெருமானுக்கே உகந்ததான ஆனி உத்தர நன்னாள். அக்னி நட்சத்திரம் முடிந்த பின்னரும் ஆனி மாதத்தில் வெப்பத்தின் தாக்கமானது அதிகமாகவே இருக்கும். இந்த காலத்தில் நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காக சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சன அபிஷேகம் வெகு விமர்சையாக நடக்கும். திருமஞ்சனம் என்பது மகா அபிஷேகம் என்பது பொருள். இதுபோன்று பல்வேறு இடங்களில் உள்ள புகழ்பெற்ற அனைத்து சிவாலயங்களிலும் சிவபெருமானுக்கு நாளைய தினம் அபிஷேக அர்ச்சனை ஆராதனைகள் போன்றவை விசேஷமாக நடைபெறும். அந்த காலங்களில் சிதம்பரம் சென்று நடராஜர் பெருமானை வழிபட முடிந்தால் சிறப்பு. அதை செய்ய முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு காலையிலேயே குளித்து முடித்த பிறகு செல்ல வேண்டும். அதன் பிறகு அன்றைய தினம் அங்கு நடக்கும் பூஜை அபிஷேகம் எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு இந்த திருமஞ்சனத்தை தவறாது தரிசிக்க வேண்டும். அந்த நேரத்தில் திருமஞ்சனத்திற்கு தேவைப்படும் சிவனுக்கு உகந்த அபிஷேக பொருட்களில் உங்களால் முடிந்ததை வாங்கி கொடுக்கலாம். சந்தனம், பால், புனுகு, பன்னீர், விபூதி, வில்வம் என உங்களால் இயன்றதை வாங்கி கொடுக்கலாம். இந்த அபிஷேகத்தினால் குளிர்விக்கப்படும் சிவபெருமானை தரிசிப்பதால் நம்முடைய கடுமையான வினைகள் எல்லாம் குறைவதோடு பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம், கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியம் என அனைத்து நலன்களையும் அருளையும் ஒன்றாக பெறலாம். அதேபோல் உத்திர நட்சத்திரம் சூரிய பகவானுக்கு உரியது. ஆனி உத்திரம் திருமஞ்சனத்தில் கலந்து கொள்ளும் பொழுது சூரிய கிரகணத்தினால் நமக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்கள் நீங்கி சூரிய பகவானுடைய அனுகிரகத்தையும் நம்மால் முழுமையாக பெற முடியும். வேலை வாய்ப்பு, வருமானம் போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதியான சூரிய பகவானின் அனுகிரகமும் கிடைக்கும் பொழுது நம்முடைய தொழிலிலும் வருமானத்திலும் நல்ல முன்னேற்றமும் லாபமும் இதன் மூலம் கிடைக்கும். ஆகையால் நாளைய தினத்தை தவறவிடாமல் இந்த திருமஞ்சன அபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவபெருமான், சூரிய பகவான் இருவரின் அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் முதன்மையாக பெற்று நல்ல முறையில் வாழ வழி தேடிக் கொள்ளலாம் என்ற தகவலோடு நாளைய தினம் முழுவதும் ஓம் சிவாய நமஹ, ஓம் சிவாய நமஹ அல்லது நம சிவாய நம சிவாய என்கிற இந்த மந்திரத்தை கூறிக்கொண்டே இருங்கள். கட்டாயம் நம்முடைய வினயங்கள் அனைத்தும் நீங்கி வளமான வாழ்க்கையை அந்த சிவபெருமான் அனுகிரகம் செய்வான்.